மழை, இப்ப சில்லுன்னு மழை. இப்ப ஸ்டில்னா வரைக்கும் மேபி இப்ப நீங்க கிளிப்பை பார்த்துருப்பீங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஞாயிற்றுக்கிழமை காலையே சொல்லிவிட்டோம், பிபர்ஜாய் சைக்ளான் காரணமா நமக்கு இன்டைரக்டா ரெயின்ஃபால் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளையும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, அப்புறமா விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, டெல்டா மாவட்டங்கள், இந்த மாவட்டத்துல ரெயின் அலர்ட் டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால மேபி கண்டிப்பா இந்த மாவட்டங்களுக்கு எல்லாம் விடுமுறை அறிவிக்க வாய்ப்பு அப்படின்னே வந்து சொல்லிக்கலாம். Expectation kill your happiness. So அதனால எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஆனால் லீவ் வரும், அதுக்கும் நான் ஒரு வாய்ப்பா சொல்லிக்கிறேன். வட மாவட்டங்கள், வடகோடி மாவட்டங்களாக இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல சில பள்ளிகள்ல பூந்தமல்லி, கிண்டி, அடையாறு, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மறைமலை அடிகள் நகர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தாம்பரம், முடிச்சூர், இந்த மாதிரி மெனி பிளேசஸ்ல இன்னமும் ஸ்கூல்ல முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கி இருப்பதன் காரணமா மேபி லீவ் தான் அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஆனா பட் நம்ம சொன்னா அது ஃபேக் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ கவர்மெண்ட் அஃபீஷியலா வந்து நியூஸ் சொல்லட்டும், கண்டிப்பா அது உறுதிபூர்வமான செய்தியாக மாறட்டும். அதற்கு பிறகு முந்தி சொல்வதில் நம்முடைய சேனல் எப்பவுமே ஸ்பெஷலிஸ்டா வந்திருப்போம். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமே வந்து கிடையாது. ஸோ நம்ம அதே மாதிரி பண்ணலாம் சில குட்டீஸ். Thank you so much. நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய வியூவரா இருந்தீங்கன்னா மறக்காம நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்து இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.